ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலில் நாளைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சவுந்தரபாண்டி உடம்பு முழுக்க காயமாக இருக்குது. அவர் சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் உட்காந்துருக்காரு. சாம்பாரை தொட்டதும் ஐயோ கொதிக்குதேன்னு சொல்ல, ஏண்டி அவன் தான் கை வெந்து போய் இருக்கிறான்ல, நீயாவது கொஞ்சம் ஊட்டி விடக்கூடாதான்னு பாண்டியம்மா பாக்கியத்தை பார்த்து சொல்ல, பாக்கியம் பாண்டியம்மாவை பார்த்து முறைக்கிறாங்க. ஏன் நீங்கள் தானே சின்ன வயசுலேருந்து அவரை சீராட்டி பாராட்டி சோறூட்டி வளர்த்துனீங்க, நீங்களே உங்கள் செல்ல தொம்பிக்கு ஊட்டி விட வேண்டியதானே, இதுக்கு மட்டும் எங்கள் அத்தை கேட்குதோன்னு எசக்கி கேட்குறாங்க. எனக்கு யாரும் ஊட்ட வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சவுந்தரபாண்டி சாப்பிட்றாரு. அப்புறமா சிவபாலன் எசக்கியை பார்த்து, மதனி அவர் செஞ்ச பாவத்துக்கு அவர் அனுபவிக்கிறாரு, நீங்கள் அவரை விடுங்க மதனி, எனக்கு கொஞ்சம் சாம்பார் ஊத்துங்கன்னு சொல்ல எசக்கியும் சிரிச்சுக்கிட்டே சாம்பாரை ஊத்துறாங்க. இதை கவனிச்ச பாண்டியம்மா, ஏண்டி இவன் என்ன உன் புருஷனா, ஒட்டி உரசி நின்று பரிமாறிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் தள்ளி நின்று பரிமாறு வெக்கம் கெட்டவளேன்னு சொல்ல, அதை கேட்டு எசக்கி கோவப்படுறாங்க. ஏ கிளவி, கண்ட மேனிக்கு பேசுன மூக்க உடச்சி பேத்துருவான் பத்துக்க, என்ன வார்த்தை பேசுறேன்னு கேட்க, ஆமா இவ பெரிய உத்தமி பெத்த பத்தினி பேச வந்துட்டா, நான் என்ன ஊர்ல பேசாததையா பேசிட்டேன், ஒருவேளை பழைய ஞாபகத்துல அவனை ஒட்டி உரசிட்டு நிக்கிறியோன்னு தானே கேட்டேன்னு பாண்டியம்மா சொல்ல, ஏ மதனி பேசாம வாயை மூடிட்டு இருன்னு பாக்கியம் சொல்றாங்க. அத்தை, இந்த கேடு கெட்ட பொம்பளை முன்னாடி கொஞ்ச நேரம் நின்னாலும் நான் கொலகாரியா மாறிடுவேன், என் கோவத்தை பத்தி இவளுக்கு தெரியாதுன்னு எசக்கி சொல்ல, எசக்கி பேசாம நீ உள்ள போ, இந்த கேடு கெட்ட பொம்பளை எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா, நீ உள்ள போ எசக்கின்னு பாக்கியம் சொல்ல கரண்டியை தூக்கி எசக்கி வீசுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு சொல்லி பாண்டியம்மாவை பார்த்து தூண் துப்பிட்டு போறாங்க. அட போடின்னு பாண்டியம்மா சொல்ல இந்த ப்ரோமோ முடியுது.